எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. RajanilaiTV, channel of astrology.
RajanilaiTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதிலா முருகேசன். ராஜநிலை எண்கணிதம் சார்ந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க வருகிறார் திருப்பூர் சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா சொத்து வாங்குறத பத்தி சொன்னீங்க. இப்ப சொத்து இருக்கிறவங்களுக்கு சொத்து பிரச்சனையா இருக்கும் இல்லைங்க ஐயா, அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குங்களா?
ம் கண்டிப்பாங்க. நீங்க அருமையான கேள்வி கேட்டீங்கம்மா. சொத்து சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் அதிகமா இருக்குது, அதை சரி பண்ண முடியுமா? ராஜநிலை எண்களை பயன்படுத்தின கண்டிப்பா பண்ண முடியும். அதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி பண்ண முடியும், சாத்தியம் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்றேன். இப்போ அவங்களுடைய சொத்து ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து அவங்களுடைய மொபைல் நம்பர்லயே தெரிஞ்சிடும் நான் சொல்லியிருந்தேன். அந்த மொபைல் நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த சொத்து ஸ்தானம் அவங்க குடும்ப உறுப்பினர் இப்ப கிட்டத்தட்ட பங்காளி வகையில் அந்த சொத்து பிரச்சனை இருக்குது, வாங்கி கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த சொத்தேன்னு வரமாட்டேங்குது, எங்களுக்கு பிரச்சனையாவே இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா, அதாவது மேக்சிமம் அந்த சொத்து சார்ந்த விஷயத்துல ஒரு 10 பேர் இன்க்ளூடிங் ஆகுறான்னு வைங்களேன். அவங்க பங்காளி வகையில இவங்க அண்ணன் தம்பி அவங்க தம்பி எல்லாம் சேர்த்து ஒரு 10 நபர் 12 நபர் அதுல சம்மந்தப்படுறாங்கன்னு வச்சுக்கிட்டா, அதிகபட்சமா இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, ஒரு 2-3 பேத்துக்கு வந்து அவங்களுடைய மொபைல் நம்பர் எல்லாத்துக்குமே கெட்டு போயிருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு 2-3 நபர் 4 நபருக்கு சொத்து ஸ்தானம் அவங்களுடைய மொபைல் நம்பர்லயே அவங்க ஜாதகத்திலேயே ஒரு நல்ல அமைப்புல தான் இருக்குது. நான் பார்த்த வரைக்குமே அவங்களுடைய மொபைல் நம்பர்லயுமே ஓரளவுக்கு ரொம்ப ஹைலைட்டா நல்லா இருக்குன்னு சொல்றது இல்லாம மீடியமான நம்பருக்கு சுமாரான அமைப்பு தான் இருக்குது, கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லை. ஆனா மத்த 8 நபர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க நபர்கள் எல்லாத்துலயுமே அந்த சொத்து ஸ்தானம் டேமேஜ் ஆகி தான் கிடைக்குது. அவங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள் எல்லாமே அந்த சொத்து ஸ்தானம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பிலே தான் பயன்படுத்துறாங்க. நெகட்டிவான எண்களே அவருடைய மொபைல் நம்பர் இருக்குது. அப்ப நாங்க என்ன பண்றோம்னா, இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றோம்னா, யார் நம்மளை வந்து அணுகுறாங்களோ அணுகுறவங்களுக்கு இதை மாத்தி அமைச்சுக்கங்கன்னு சொல்றோம். மாத்தி அமைச்சுக்கங்கன்னு சொல்லி என்ன பண்றோம்னா, ஒரு கேஸ் இதே மாதிரி வருது, பங்காளி வகையில பிரச்சனை, சொத்து பிரச்சனை தீரவே முடியலன்னு சொல்லி வருது. அப்ப நம்ம அவருக்கு என்ன ஆலோசனை கொடுக்குறோம்? ஏன்னா அவங்க 12 பேர் சம்மந்தப்படுறாங்கன்னா 12 பேருக்கு நம்ம எண்களை மாற்ற முடியுமா? நம்ம கிட்ட வரவர் ஒரு கிளைண்ட் தான் வருவார். அப்போ அவருக்கு என்ன ஆலோசனை கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த சொத்து சார்ந்த விஷயத்துல யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இப்போ நீங்க வந்திருக்கிறீங்க, உங்களை மாற்ற சொன்னா நீங்க மாத்திக்குவீங்க, மற்றபடி உங்க அண்ணன் தம்பிக்கு யாராவது இதுல இன்க்ளூடிங் இருந்தாங்கன்னா அவங்கள மாத்த சொன்னா மாத்திக்கலாம், மாத்திப்பாங்களான்னு கேட்கறோம். சொல்லி பார்க்கலாங்க. சொல்லி நானும் அண்ணன் தம்பிகளை மாத்த சொல்றேன்னு சொல்றாரு. இப்போ அந்த மாதிரி ஒருத்தர் முன் வரல, 2 பேரும் மாத்திக்கிறாங்க. மாத்தினதுக்கு அப்புறம் என்ன நடக்குது ஒரு 6 மாசத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இது வரைக்கும் வந்து இந்த சொத்தை வித்துக்கல, வித்துட்டு நம்ம ஏதோ ஒரு சோர்ஸ் வந்தா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போய்க்கலாங்கிற மனநிலையில் இருந்தவங்க இப்ப அந்த 2 நபருக்கு என்ன மனநிலை மாறி போச்சுன்னா, நீங்க சொத்து இப்போதைக்கு, ஏன்னா மத்தவங்க கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க இல்லையா, அப்ப அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, சொத்து நம்ம விக்காட்டி பரவாயில்ல, எனக்கு வந்து இப்ப பண தேவைகள் அதிகமா இருக்குது, நீங்க வந்து பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், இன்னைக்கு என்ன மார்க்கெட் விலைக்கு போகுதோ அதுக்குண்டான விலையை நீங்களா அதை நீங்க மற்ற நபர்களெல்லாம் சோர்ஸ் பண்ணி எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன், நீங்க யாரோ ஒருத்தர் கூட அதை நீங்க பின்னாடி வித்து வச்சுக்கங்கன்னு சொல்லி பேச்சுவார்த்தை பண்றாங்க. அப்ப அதுல என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் வசதி படைத்தவர் அதில் இருப்பார் இல்லையா, சொத்தை விற்கணுங்கிற அவசியம் ஒருத்தருக்கு இருக்காது. இப்போ ஒருத்தருக்கு தான் தேவைகள் இருக்கிறங்காட்டி தான் விற்க போறாரு.
ம்.
அப்போ அதுல ஒரு 4-5 பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சரி இது ஒரு நல்ல யோசனையா தான் இருக்குது, எங்களுக்கு இப்போ விற்கணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கு உண்டான பணத்தை நாங்கள்லாம் ஒரு ஆலோசனை பண்ணி உங்களுக்கு அதுக்குண்டான பணத்தை ரெடி பண்ணி கொடுத்து நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க, நாங்கள் மெதுவாக கூட வித்துக்கிறோம்னு சொல்லி அவருக்கு ஒரு கிளைண்ட்டுக்கு அந்த மாதிரி சோர்ஸ் கிடைக்குது. அப்போ அவர் வந்து ஒரு சந்தோஷப்படுறாரு, நமக்கு எல்லாரும் சேர்ந்து விற்க முடியல, ஆனா நாங்க என்ன நினைக்கிறோம்னா வித்துக்கு பணம் வந்துட்டா கூட பரவாயில்ல, நாங்க சொத்துக்குண்டான பணத்தை கொடுத்து எங்களுக்கு பணம் இப்ப கிடைச்சா போதும், இப்ப நாங்க சொத்து வித்தாலே நான் அந்த பணத்தை வச்சு நாங்க ஏதோ பணம் தான் போறோம், அப்ப அந்த சொத்து பணம் வந்தா போதும், நாங்க சோர்ஸ் எங்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு நாங்க நினைச்சோம், அதே மாதிரி கிடைச்சதுங்க ஐயா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ என்ன நடக்குது இந்த ராஜநிலை எண்கள் அவங்களுடைய லைஃப்ல என்ன மிராக்கல் பண்ணுது அப்படின்னா, யார் மாத்திட்டு போறாங்களோ எல்லாத்தையும் மாத்தக்கூடிய சூழ்நிலை நம்ம முன் வர முடியல அப்படின்னாலும் நம்மளை அடியை வந்தவங்களுக்கு நம்ம மாத்தி கொடுக்குறோம். அப்ப அவங்களுடைய மனநிலையை மாத்துது. இப்போ அவங்களுக்கு சோர்ஸ் அங்க கிரியேட் ஆயிருது. அது அவங்களுக்கு என்ன தேவைகளோ அதை வந்து இந்த ராஜநிலை எண்கள் அங்க பூர்த்தி செய்து கொடுத்துருது. இப்போ அவங்களுடைய தேவைகளுக்கு தான் நம்மளை வந்து அணுகுறாங்க. அந்த சொத்து வித்துட்டு எங்களுக்கு ஒரு பணம் வருங்க, ஒரு பிள்ளை கல்யாணம் முடிக்கலாம், ஒரு தொழில் லாஸ் ஆகி நம்ம சிரமப்படுறேன், அதை நான் சரி பண்ணி நான் ரிகவர் ஆகி வெளியே வரலாம், இந்த மாதிரி காரணத்துக்காக அதை விற்க போறாங்க, இல்லைன்னா விற்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ அந்த சோர்ஸ்க்காக இவங்க வருகின்ற பொழுது இவங்களுக்கு அதை மாத்தி கொடுத்து சில வழிமுறைகளை சொல்லி எல்லாத்தையும் மாத்தி அமைச்சு பயன்படுத்த சொன்ன ஆரம்ப காலத்துல ஒரு 6 மாத காலங்கள் எடுத்தது, உடனே சரியாகல. ஒரு 6 மாத காலங்கள் இவங்க அதை இயக்கிட்டே இருக்கிறாங்க. கூட ஒரு 2-3 முறை அந்த இடத்துல அந்த சம்மந்தப்பட்டவங்களை போய் பேசுறாங்க. அவங்க மறுபடியும் அவங்க வந்து இதுக்கு இவங்களுடைய பேச்சுக்கு எசைவிடல, அவங்க ஒத்துழைப்பு கொடுக்காத போது இவங்க என்ன பண்றாங்க, இவங்களுடைய அணுகுமுறையை மாத்திக்கிறாங்க. அந்த 2 பேர் இவங்களுடைய அணுகுமுறையை வேற மாதிரி மாத்திக்கூடிய மனநிலையை இந்த எண்கள் பண்ணிருச்சு.
ம்.
அப்ப அந்த 2 பேர் என்ன பண்றாங்க, எங்களுக்கு தேவைக்குண்டான பணத்தை கொடுத்துருங்க, அந்த இடம் என்ன வேலைக்கு போதும், எங்களுக்கு கூட பாகத்துக்குண்டான பணத்தை ரிகவர் பண்ணி கொடுத்துருங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன்னு சொல்லி பேசுறாங்க. 8வது மாசம் அவங்களுக்கு பணம் வந்துருச்சு. 8வது மாதம் இந்த 2 பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துறாங்க, இவங்களுக்கு கூட பாகத்துக்குண்டான பணத்தை மற்றவங்கள ரெடி பண்ணி ரிகவர் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்போ அவங்களுடைய பிரச்சனைகள் சாட்டு தேவைகள் பூர்த்தி ஆயிருது.
பூர்த்தி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இந்த ராஜநிலை எண்கள்ல சொத்து பிரச்சனையை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் இங்க பதிவு செய்யறேன். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா இப்போ வளர்ந்து வர உலகத்துல வந்துட்டு நோயே இல்லாத மனிதர்களே இல்ல. எல்லா மனுஷங்களுக்கும் எல்லா நோயும் இருக்குன்னா இருக்கு. அன்றாட வாழ்வுல சாப்பிடுற சாப்பாடு கூட நம்மளுக்கு பாய்சனா தான் இருக்குது. அது சாப்பிடுற மூலியமா நம்மளுக்கு நோயும் வருது இல்லையா? அந்த பிரச்சனையை வந்து ராஜநிலை எண்கணிதத்தால தீர்வு கொண்டு வர முடியுமா?
அருமையான கேள்விங்க. எல்லாத்துக்கும் நோய் வர்றதில்ல, எல்லாத்துக்குமே நோய் வருதுன்னு சொல்றதுக்கு இல்லை, வருது. இருந்தாலும் ஹெல்த் இஷ்யூல அதிகமா ஆண்டு கணக்கா பாதிக்கப்பட்டவங்க ரிகவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நீங்க கேட்கறீங்க, அதை கேட்க வந்திருக்கீங்க.
ம்.
அதாவது ஆண்டு கணக்கா 10 வருஷமா நான் வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், மாத்திரை மருந்துகள் எடுத்துட்டே இருக்கிறேன், இன்னும் உடல்நிலையில தேரவே மாட்டேங்குது, உடல் ஆரோக்கியம் பெறறதுக்கு, உடல் ஹெல்த் இஷ்யூ ஆகி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கு நம்மளுடைய ராஜநிலை எண்கள்ல வழி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பா இருக்குதுங்கம்மா. ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் ராஜநிலையில் உண்டு. இப்போ அதை வந்து நாங்கள் அவங்க அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்த சொல்றோம். இப்போ 6ஆம் இடம் தான் நோய்ங்க. அந்த 6ஆம் இடம் சார்ந்த ஜோதிடத்துல வந்து 6ஆம் இடம் தான் நாங்கள் நோயின்னு சொல்லுவோம்.
ம்.
8ஆம் இடம் தீர்க்க முடியாத நோய், சரிங்களா? அது வந்து கர்ம வினையினால் வரக்கூடிய நோய் வந்து உங்களுக்கு பரம்பரையாவே வரும். பரம்பரை வியாதின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஆண்டு கணக்காக அவங்க தொற்று நோய் மாதிரி உங்களுக்கு ஆண்டு கணக்காக அவங்க வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதோட வாழக்கூடிய சூழ்நிலையில் சில பேர் இருப்பாங்க. இப்போ இந்த ஆறாம் இடம் சார்ந்த நோய் வந்து ஓரளவுக்கு ரிக்யூர் பண்ண முடியும்.
ம்.
ஆறாம் இடம் தான் நோய், வம்பு வழக்கு, எதிரி பத்தி சொல்லும், கடனை பத்தி சொல்லும், இதெல்லாம் சொல்லும் ஆறாம் இடம். இப்போ அந்த ஆறாம் பாவம் வந்து அவங்களுடைய ஜாதகத்துல ரொம்ப வலுவிழந்து போயிருக்கும். ஆறாம் பாவம் ரொம்ப டேமேஜ் ஆகி கிடக்கும். இப்போ ஆறாம் இடத்துல போய் ஒரு கிரகம் வலுவா உட்காந்து தசை நடத்தும். ஆகாத தசை அந்த ஆறாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் வலுத்திருந்து போய் தசை நடத்தும். அப்போ அந்த தசையினுடைய பீரியட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 17 வருஷம் 18 வருஷம் ரொம்ப லாங் பீரியட் உள்ள திசைகள்லாம் அங்கே நடக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நோய் கியூரே ஆகாது.
ம். ம்.
அந்த ஆண்டு அந்த தசாபூர்த்திகள் முடியிற வரைக்கும் கியூரே ஆகாம அவங்களை போட்டு படுத்தி எடுத்துட்டே இருக்கும். இப்போ அந்த ஆறாம் பாவம் கெட்டு போனவங்களுக்கு, பாதிப்பு அடைஞ்சவங்களுக்கு தான் இந்த நோய் வருது. ஒரு சில பேத்துக்கு கடன் வருது, இன்னொரு சில பேத்துக்கு வம்பு வழக்கு தேவையில்லாத கேஸ் வரும். அவர் மேல ஒண்ணுமே இருக்காது, ஏதோ ஒரு வீடு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை போட்டு ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திச்சு கேஸ் ஓடிட்டு இருக்கும்.
ம்.
அதுக்கு அவன் 10 வருஷமா 7 வருஷமா கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இந்த ஆறாம் பாவம் சார்ந்த விஷயத்தினால வராது. அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூவை வந்து இந்த எண்கள்ல ரெடி பண்ண முடியும். அந்த மாதிரி ரெடி பண்ணி ரிக்யூரான கேஸ் எங்களுடைய கிளைண்ட் இதுல இருக்குது. அதுல ஒரு 2-3 விஷயம் சொல்றேன். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா 58 வயசு ஆகுதுங்க. 58 வயது நடக்குது அவருக்கு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி தலைவலி வந்துட்டே இருக்கும். ஒற்றை தலைவலின்னு சொல்லுவாங்க, நிறைய ஒரு தலைவலி, அந்த தலைவலியில் நிறைய முறை இருக்குது. அவர் என்ன முறை சொன்னாலும் எனக்கு ஞாபகம் இல்லை. இருந்தாலும் அவருக்கு அடிக்கடி தலைவலி வந்துட்டே இருக்குங்கிறத அவர் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது அவருடைய நண்பர் ரெசிடேஷன் அவங்களுக்கு ஒரு நம்பர் நம்ம தேர்வு செய்யும் பொழுது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
தலைவலி. ம்.
நீங்க நம்பர் எனக்கு கொடுக்கும் போதுங்க ஐயா எனக்கு வருமானம் வரணும், அதுல பர்டிகுலரா எனக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும், எனக்கு ரொம்ப நாளா தலைவலி வந்துட்டே இருக்குது, நானும் மருத்துவம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன், அந்த தலைவலி சரி பண்ணவே முடிய மாட்டேங்குது, மறுபடியும் இன்னைக்கு மாத்திரை சாப்பிட்டே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, கண்டிப்பா அதுக்கு உண்டான எண்களை அதில் அமைச்சு கொடுக்குறேங்க, அதை பயன்படுத்திட்டு வாங்க, பயன்படுத்திட்டு வர வர அதனுடைய தாக்கம் வந்து குறையும்னு சொல்லி சொல்றோம். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளா அவரு அதை பத்தி அதனுடைய நோய் தாக்கத்திலே இருக்கிறார். சரிங்களா? இப்போ நாங்க வந்து அந்த நோய் தாக்கம், அதாவது ஆரோக்கியத்துக்கு உண்டான எண்களை அதில் அவங்க பயன்படுத்துறோம், புகுத்தி கொடுக்குறோம், மொபைல் நம்பர்ல கொடுக்குறோம், அன்றாடம் பயன்படுத்துகிற ஏடிஎம் பாஸ்வேர்டில் கொடுக்குறோம், மொபைல் பாஸ்வேர்டில் அதை பயன்படுத்த சொல்றோம், வாகன எண்களையே அதை பூத்தி கொடுக்குறோம். முதல் தரமா நீங்க இதுல பயன்படுத்திக்கணும், எதையும் மாற்றத்துக்கு முன் வராதோ அதில் அமைச்சு கொடுத்துட்றோம். அதை அமைச்சு கொடுத்தா ஒரு 3 மாதத்துல அவருக்கு என்ன கேட்டீங்கன்னா, அடிக்கடி வந்துட்டு இருந்த தலைவலி அப்படி அப்படி படிப்படியே குறைஞ்சிருது. குறைஞ்சு போய் ஒரு 4-5 மாதங்கள்ல தலைவலி நின்று போச்சுங்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சியா இருக்குது, அவருக்கு ஆச்சரியமா பாக்குறாரு, இது என்ன மந்திரமாய மேஜிக் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு, ஆச்சரியமா சொல்றாரு. 12 ஆண்டுகளா எனக்கு இருந்த அந்த தலைவலி படிப்படியே குறைஞ்சு போய் இப்ப தலைவலி நின்று போச்சுங்க, அதை பத்தின அந்த ஸ்ட்ரெஸ்ஸே எனக்கு இப்ப குறைஞ்சு போச்சுங்க, இந்த எண்களை பயன்படுத்தினா இந்த அளவுக்கு மாற்றம் வருமானு நானே அசந்து போய் தான் போயிட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து சொல்லிட்டு போயிட்டு மறுபடியும் அவங்க வீட்டுல அவங்களுடைய பெத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவருடைய அப்பா இல்லை அவங்க அம்மா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அடிக்கடி மூட்டு வலி வருது, நடக்க முடியலைங்கிறாங்க, சுகர் பேஷண்டா இருக்கிறாங்க. அப்ப அவர் உணர்ந்ததுக்கு அப்புறம் எதுவுமே வந்து ஒரு விஷயத்தை நீங்க உணர்ந்து நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு வெற்றி கிடைச்சிருக்குது, மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க உங்களுக்கு மற்றவங்களுக்கு பரிந்துரைப்பீங்க.
கண்டிப்பா.
அப்ப அது மாதிரி அவர் வந்து அவரை பயனடைந்து நன்மையை பெற்று அவருடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டு வந்ததுக்கு பிறகு அவர் அடுத்த சஜஷன் என்ன சொல்ல, எங்க அம்மாவுக்கு ஒரு நம்பர் வேணுங்க, மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போறாரு. அப்போ அந்த நோயை இந்த ராஜநிலை எண்களால் குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்ம இங்க பதிவு செய்யறோம். அதுக்கும் தீர்வு உண்டு.
சரிங்களா?
சொத்து பிரச்சனைகளும் ராஜநிலை எண்கள் மூலியமா தீர்வு காணலாமா ஐயா?
ஆமாங்க, நான் என்ன சொல்றேன், இந்த ஆறாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் நடக்கின்ற பொழுது தேவையில்லாத கேஸ் வருங்க. இப்போ நோய் சார்ந்த விஷயங்களும் ரிகவர் பண்ண முடியும். இப்போ ஒருத்தருக்கு நோய் வரல ஆரோக்கியமா இருக்கிறாரு, அவருக்கு வந்து அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் தொந்தரவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத வம்பு வழக்கு நடந்துட்டு இருக்கும். தேவையில்லாம ஏதோ ஒரு பிரச்சனை ஒண்ணுமே இருக்காது, ஏதோ ஒரு பிரச்சனையெல்லாம் பேச போய் இவர் சமரசம் பண்ண போய் கூட இவரு மேல பிரச்சனையாகி போய் சண்டை சச்சரவாய் கைகலப்பாகி போய் தேவையில்லாம கேஸ் போட்டுருவாங்க. கேஸ் போட்டு அது ஒரு 5-6 வருஷமா நடந்துட்டு இருக்கு. சம்மந்தமே இல்லாம ஒரு கேஸ் ஒரு வேலை ஓடிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி தீர்வு கேஸுக்கு வழக்கு வம்பு வழக்குக்கு இதுல தீர்வு கிடைக்கும் அப்படின்னா அதுவும் தீர்வு உடனே கொடுத்துருக்குறோம்.
ஓகேங்க.
இதுல நானே வியந்து போய் பார்த்த விஷயம் ஒண்ணு இருக்குதுங்க.
என்ன?
சரிங்களா? ஒருத்தர் வந்து வக்கீலா இருக்கிறாரு. சரிங்களா? அவர் வக்கீல் துறையில் இருக்கிறாரு. அவருக்கு இன்னொரு வக்கீல் துறையில் இருக்கிறவங்க மேல ஒரு சார்ந்த விஷயம், இவர் மேல ஒரு கேஸ் இருக்குது. அது ஒரு 3 ஆண்டுகளை இழுத்துட்டே இருக்குது. நானே மிரேக்கலாய் பார்த்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து அந்த மாதிரி அணுகிறாரு. அவருக்கு ஒரு மொபைல் நம்பர் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நாங்கள் சொல்றது உங்களுக்கே தெரியும். இப்போ மொபைல் நம்பர் கொடுத்தோன்னே உடனே பேச சொல்ல மாட்டோம். மொபைல் நம்பர் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நாள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்குண்டான டேட்டு டைம் வரும்பொழுது நீங்க ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா அதெல்லாம் குறிச்சு கொடுத்துருவோம்.
அதுக்கு உண்டான நேரம்.
அவர் என்ன பண்றாரு, வாங்கிட்டு போறாரு. சிம் கார்டை வாங்கிட்டு போயிட்டாரு. ஆக்டிவேஷன் ஆயாச்சு, சிம் கார்டு அவர்கிட்ட கொடுத்தாச்சு, அவர் பாக்கெட்ல வச்சிருக்காரு, அவ்வளவுதான். ஆக்டிவேட் பண்ணி போய் ஒரு 1.5 மணி நேரத்துல அவருக்கு ஒரு ரிசல்ட் வருது. இது நானே வியந்து பார்த்த விஷயம்.
ம்.
சரிங்களா? இந்த மெடிக்கல் மிராக்கள்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மிராக்கலான விஷயம் இந்த ராஜநிலையில் நடந்த விஷயம் நானே வியந்து போய் பார்த்த விஷயம் அதுல.
ஆமா.
சரிங்களா? அவர் 1.5 மணி நேரத்துல அவருக்கு ஒரு செய்தி வருது. அந்த 3 வருஷமா கேஸ் ஒரு நாள் நடக்குது இல்லையா, அவங்க வந்து லேடிஸ், அவங்க ஃபோன் பண்றாங்க.
ம், ம்.
1.5 மணி நேரத்துல ஒரு ஃபோன் கால் வருது அவங்க கிட்ட இருந்து. வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம காம்ப்ரமைஸா போயிடலாங்க, அந்த கேஸை வந்து காம்ப்ரமைஸா போய் அதை வாபஸ் வாங்கி சூழ்நிலை கொண்டு போய்க்கலான்னு எதிர்த்தரப்புல இருந்து ஒரு பதில் வருது. அவர் அப்படியே ஒரு 2 நிமிஷம் இப்படி கிள்ளி பார்த்துட்டு அப்படின்னாரு. எனக்கு இன்னைக்குமே ஞாபகம் இருக்குது, இது நிஜமா கனவான இந்த கிள்ளி பார்த்துட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
ஏன்னா அவர் வியந்து போய் எங்கிட்ட சொல்லி எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த எண்களை வந்து இன்னும் அவர் வந்து ஆக்டிவேஷனே பண்ணல. அவர் பிரச்சனைக்கு உண்டான எண்களை நான் கொடுத்துட்டோம், அவர் வேலை ஆக்டிவேஷன் ஆயிருச்சு, அவர் பாக்கெட்ல தான் வச்சிருக்காரு அந்த நம்பரை. 1.5 மணி நேரம் தான் ஆகுது. அந்த 1.5 மணி நேரத்துல அந்த பாசிட்டிவான ரிசல்ட் வந்தோடனே அவர் அசந்து போறாரு. அப்ப அந்த எண்களை எந்த அளவுக்கு வீரியமா செயல்படுன்னு பாருங்க.
ம்.
அதை இயக்கினதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அந்த கேஸ் க்ளோஸ் ஆயிருச்சு. இன்னொருத்தருக்கு வந்து 6 ஆண்டுகளை இழுத்துட்டு இருந்த கேஸ். அப்ப அந்த 6ஆம் சார்ந்த விஷயம் அவங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்குதோ அந்த நெகட்டிவான விஷயத்தை அவர் பாசிட்டிவா இயங்குற மாதிரி அந்த எண்களை பலமா அமைச்சு கொடுக்குறோம். அமைச்சு கொடுத்தோன்னே அந்த கேஸ் 6 மாசத்துல முடிஞ்சு போயிருது. இதெல்லாமே இந்த ராஜநிலை எண்களுக்கு கிடைச்ச வெற்றி, ராஜநிலை எண் கணித ஜோதிடத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிகள் தான். இன்னும் எத்தனையோ வெற்றிகள் இருக்குதுங்க, அதெல்லாம் சொல்லிட்டே போகலாம்.
ஐயா, இப்ப தேர்வுல பாஸ் மார்க் எடுக்கணும் இல்ல அதிக மார்க் எடுக்கணும் அப்படின்னா ராஜநிலை எண்கள் பயன்படுமா?
தாராளமா பயன்படுத்தலாங்க. அதாவது வந்து இப்ப குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு எடுத்துட்டீங்கன்னா, யாரும் மொபைல் நம்பர் பயன்படுத்த போறதில்ல.
ஆமா.
வீட்டுல ஒரு காமன் நம்பர் இருக்கு, அதை தான் பயன்படுத்திக்குவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டு பயன்படுத்த சொல்லலாம் இல்லைங்களா?
ம், ம்.
அப்போ பெத்தவங்க பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்ல அவங்களுடைய வாகன எண்கள்ல குழந்தைகளுடைய ஸ்தானத்தை வலுப்படுத்தி கொடுத்துட்றோம். ஒருத்தர் வந்து பேசுறாரு அப்படின்னா, எனக்கு வந்து நிறைய வாடிக்கையாளர் சொன்ன விஷயம் தான் அது.
ம்.
ஒருத்தருக்கு வந்து இப்ப நீங்க குழந்தைகளுடைய மதிப்பெண் தேர்வு விஷயத்துல நம்ம ராஜநிலையங்களை புகுத்தலாமான்னு கேக்குறீங்க. அது அருமையான கேள்வி. அதுக்கு வந்து நாங்க புகுத்தி அவங்களுக்கு மார்க் எடுத்து வச்ச ஒரு கிளைண்ட்னுடைய சப்ஜெக்ட் சொல்றேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க நாமக்கல்ல இருக்கிறாரு.
நாமக்கல்ல வந்து அவர் வந்து என்னை இந்த மாதிரி முகநூலை பார்த்துட்டு யூடியூப்ல பார்த்துட்டு ஃபோன் நம்பருக்கு பலன் கேட்கிறாரு. கேட்டுட்டு வந்து என்னங்கிட்ட அவர் ஆலோசனை எடுத்துக்கிறாரு. ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அவர் வந்து நேரில் சந்திக்கல, ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுக்குறோம். இப்போ அவர் என்ன அதுல சொல்றாருன்னா, நான் நல்லா இருக்கணுங்க, மனைவி குழந்தைகள் நல்லா இருக்கணும், தொழில் செஞ்சு ரெண்டு காசு சம்பாதிக்கணும், சொத்துஸ்தானம் சிறப்பா இருக்கணும், குழந்தைகளை அவர் வலியுறுத்தி சொல்றது என்னன்னா, என் குழந்தைகளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வேணுங்க, குழந்தைகள் சீரும் சிறப்பா சிறப்பா இருக்கணும், குழந்தைங்க தானே நம்ம வாழ்க்கையை, குழந்தைகளுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கணும்னு வலியுறுத்துறாரு. அப்ப நம்ம அவர் கொடுக்கக்கூடிய எண்கள்ல, வாகன எண்கள்ல, பாஸ்வேர்டில், அவருடைய மொபைல் நம்பர் எல்லாத்தையும் அந்த குழந்தைகள் ஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயத்துல வாகன எண்கள்லையும் அந்த மொபைல் நம்பர்லையும் வலுவான எண்களை பயன்படுத்தி கொடுக்குறோம். சரிங்களா? அவருடைய பையன் வந்து 4வது படிக்கிறாரு.
ம்.
சரிங்களா? 4வது படிச்சுட்டு இருக்கிறாரு. மார்க் ரிக்கவரி இது வரைக்கும் வரமாட்டேங்குது, ஒரு மந்த நிலையிலேயே இருக்கிறார்.
ம்.
இவருடைய மொபைல் நம்பரை நம்ம மாத்தி கொடுத்ததுக்கு பிறகு, சரிங்களா, அடுத்து அவருக்கு அரையாண்டு தேர்வு வருது. அந்த பையனுக்கு தேர்வு வந்தோடனே அவன் தேர்வு எழுதுறான். இவர் பயன்படுத்த ஆரம்பிச்சு ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் அந்த தேர்வு வருது. அந்த பையன் போய் எக்ஸாம் எழுதுறான். கிட்டத்தட்ட 75% விழுக்காடு மார்க் வந்திருக்குது.
ம்.
இதுக்கு முன்னாடி எத்தனை விழுக்காடு இருக்குதுன்னா 40% தான் இருக்குது. 35% விழுக்காடு அதிக மதிப்பெண் வாங்கியிருக்கிறான். அவருக்கே மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. இது ஏன் எப்படி பண்ணுச்சு அப்படின்னா, அவருடைய குழந்தைகளுடைய ஸ்தானத்தை வந்து அவங்க இயக்கக்கூடிய எண்கள்ல வந்து நாங்க என்ன பண்றோம்னா வலுப்படுத்தி கொடுக்குறோம். அங்க மோசமான அமைப்புல ஏற்கனவே இருக்குது, அதை வந்து வலுப்படுத்தி கொடுத்து அவங்க தினசரி இயக்கிட்டு வர வர, ஏன்னா குழந்தை மொபைல் நம்பர் யூஸ் பண்ணாது.
ம்.
அப்ப குழந்தைகளுக்காக பெற்றவங்களுடைய எண்கள்ல குழந்தைகளுடைய ஸ்தானத்தை வலுப்படுத்தி கொடுக்குறோம். அவரு தான் மாத்திட்டு போறாரு. மாத்திட்டு போனதுக்கு பிறகு அவர் 2-3 மாதத்துல தேர்வு வருது. அந்த பையனுக்கு தேர்வுல வந்து 75% மார்க் வாங்கியிருக்கிறான். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு பாராட்டு சொன்னார். என் பையன் மார்க் வாங்கியிருக்கிறானுங்க, எனக்கு மிகப்பெரிய சந்தோஷங்க, என்னோட மனைவி நம்பரையும் மாத்திட்டா இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இல்லைங்கன்னு கேட்கிறாரு. அடுத்தது கண்டிப்பா மாத்திக்கிங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் மாத்தி கொடுக்குறோம்.
ம்.
அப்போ தேர்வு எழுதுறவங்களுக்கு குழந்தைகளுக்கு இதை பண்ணலாம். சில குழந்தைகளுக்கு ஒரு பாஸ்வேர்டு மாதிரி நம்ம எழுதிட்டு வர சொல்லலாம். இப்போ அவங்க ஏடிஎம் பாஸ்வேர்டு யூஸ் பண்ண மாட்டாங்க, மொபைலே இல்லைங்கிற போது அவங்க அதை பயன்படுத்த முடியாது.
ம்.
ஒரு பாசிட்டிவான எண்களை அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 5ஆம் இடம் 9ஆம் இடம் சார்ந்த ஒரு நல்லா பாசிட்டிவான ஒரு பலமான எண்களை அதை சார்ந்த இயக்கிற அந்த பாவங்கள் இயங்குற மாதிரி அந்த எண்களை அவங்களுக்கு கொடுத்து தினசரி எழுதிட்டு வர சொல்லலாம். அது ஈஸி தானே, எல்லாரும் நோட் பேனா வச்சிருக்கிறேன், டெய்லி எழுதுருக்கு என்ன, அது செலவில்லாத விஷயம் தானே.
ம்.
எழுதிட்டு வர சொல்லியுமே நிறைய பேருக்கு தேர்வுகள் அதிகமா இருக்கு வாங்க வச்சிருக்கிறோம். அப்போ ஒரு செல்போன் யூஸ் பண்ற ஒரு கல்லூரி காலேஜ் போறோம், ஒரு மருத்துவத்துறைக்கு படிக்கிறாங்க, ஒரு லாயருக்கு படிக்கிறாங்க, ஒரு அடுத்த கட்ட உயர்கல்வின்னு போகும்போது எல்லாரும் மொபைல் நம்பர் வச்சிருக்காங்க. மொபைல் நம்பர் இல்லாம இல்லை. அப்ப தன்னிச்சையாவே அவங்களுக்கு அந்த எண்களை அந்த பாவங்கள் இயங்குற மாதிரி அதை அமைச்சு கொடுக்கின்ற பொழுது அவங்களுக்கு நினைச்ச காலேஜ்லேயே சீட்டு கிடைக்குது, எதிர்பார்த்த காலேஜ்லேயே நல்லா சீட்டு கிடைக்குது.
ம்.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த இடத்துல சூழ்நிலைகள் அமையுது. அமைஞ்சு நல்லா கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் அவங்களுக்கு அமையிறாங்க. அந்த பிரபஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அமைச்சு கொடுக்குது. அந்த எண்களை அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குது. கொடுத்து நல்ல மதிப்பெண் வாங்கி சிறப்பாக ஜெயிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே இந்த ராஜநிலை எண்கணிதத்துல வாய்ப்பு இருக்குது, எல்லாத்துக்குமே தீர்வு உண்டு.
ம்.
தீர்வு இல்லாத விஷயமே அந்த ராஜநிலையில் இல்லை.